أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தையும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாம் கேட்காமலே பல உறவுகளை தந்திருக்கிறார். நாம் கேட்காமலே பல நிஅமத்துகளை, பாக்கியங்களை நமக்கு வாரி வழங்கி இருக்கிறார். அந்த பாக்கியங்களில் உன்னதமான ஒன்று உறவுகள். சமீப காலமாக அந்த உறவுகளுக்கு மத்தியிலே புரிதல் இல்லை, விரிசல் விழுகிறது, ஒருவர் மற்றவரை மதிப்பதில்லை போன்ற விஷயங்களை ஒருவர் மற்றவரிடத்தில் பகிர்ந்து கொள்வதை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக மூன்று உறவுகள், இளைய தலைமுறையினர் முதியவர்களை மதிப்பதில்லை, முதியவர்கள் சொல் கேட்பதில்லை, பெரியவர்களுக்கு உரிய மரியாதையை வழங்குவதில்லை போன்ற விஷயங்களை நாம் அதிகமாக கேட்கிறோம். இரண்டாவது, பிள்ளைகள் பெற்றோர்களுடைய விஷயத்தில் சரியாக கண்ணியமாக நடப்பதில்லை, சொல் பேச்சு கேட்பதில்லை என்கிற விஷயம். மூன்றாவது, கணவன் மனைவிக்கு மத்தியில் உண்டான பிரச்சனைகள். ஒருவருக்கு மத்தியில் புரிதல் இல்லை என்று சொன்னால் கணவன் மனைவியை தலாக் விடுவதும், மனைவி கணவனிடமிருந்து ஹுலா பெற்றுக்கொண்டு விலகிச் செல்வதும் ஏராளமாக இஸ்லாமிய சமூகத்தில் நடப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்வார்கள், சிறுவர்கள் மீது கருணையோடு நடக்காத மனிதரும் பெரியவர்களை முதியவர்களை மதிக்காதவரும் நம்மை சார்ந்தவர் அல்ல என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். சிறுவர்கள் நம் மீது இரக்கத்தோடும் கண்ணியமாகவும் நடக்கணும் என்கிற அந்த எதிர்பார்ப்பும் நமக்கு இருக்கிற அதே வேளையில் நாம் சிறுவர்களுடைய விஷயத்தில் கருணையோடு நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடக்கலை அப்படின்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இப்படி சிறுவருடைய விஷயத்தில் கருணையோடு நடக்காதவன் நம்மை சார்ந்தவன் அல்ல. அதுபோல பெரியவர்களுக்கு இரக்கம் காட்டாதவன், பெரியவர்களை மதிக்காத மனிதனும் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த வார்த்தையை நாம் கவனிக்கணும். இரண்டாவது பெற்றோர்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லுவான், வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மத்தி வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பே, என்னுடைய பெற்றோர்கள் நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது என்னுடைய விஷயத்தில் எப்படி இரக்கத்தோடும் ஈகையோடும் கருணையோடும் நடந்து கொண்டார்களோ அதுபோல என்னுடைய பெற்றோர்களுடைய விஷயத்தில் நீ இரக்கத்தோடும் கருணையோடும் நடந்து கொள் என்று துவா செய்வதற்கு அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நமக்கு கற்றுத்தருகிறார். மூன்றாவது தம்பதிகள். அல்லாஹு தாலா குர்ஆனில் நமக்கு ஒரு செய்தியை சொல்வான், நீங்கள் ஆறுதல் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி உங்களிலிருந்தே உங்கள் மனைவியரை அல்லாஹு தாலா படைத்தான். உங்கள் இருவருக்கு மத்தியில் அன்பையும் கருணையும் அல்லாஹுதான் ஏற்படுத்தியிருக்கிறான். இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சியாகும் என்பதாக வல்ல ரஹ்மான் குர்ஆனிலே சொல்கிறார். இஸ்லாம் இந்த மூன்று நபர்கள் தொடர்பாக, இந்த மூன்று பிரச்சனைகள் தொடர்பாக பேசுகிறது. மூன்றிலும் கருணை, அன்பு, இரக்கம் இது போன்ற வார்த்தைகளை நாம் பார்க்கும்போது அன்பானவர்களே, பெற்றோர்களாகிய நாம் நம்முடைய பிள்ளைகள் நம் மீது அன்பு காட்டணும், இரக்கம் காட்டணும், நம்முடைய சொல் பிரகாரம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அவருடைய உள்ளத்தில் கருணை ஏற்படுவதற்கு என்ன செய்யணுமோ அந்த காரியத்தை நாம செய்யணும். பெரியவர்களை மதிக்காத பிள்ளைகள் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய உள்ளத்தில் கருணை ஏற்படுவதற்கு நாம் என்ன செய்யணுமோ அந்த காரியத்தை நாம செய்யணும். கணவன் மனைவிக்கு மத்தியில் உண்டான பிரச்சனைகள் எழுவதற்கு மிக முக்கியமான காரணமே இரக்கமின்மை, அன்பு இல்லாமை. இந்த அன்பும் கருணையும் ஏற்படுவதற்கு என்ன செய்யணுமோ அந்த காரியத்தை நாம செய்யணும். அந்த அன்பும் கருணையும் ஏற்படுவதற்கு வெளிரங்கமான சில விஷயங்கள் உண்டு. அவர்களுக்கு மார்க்கத்தை பற்றி எடுத்துச் சொல்வது கொண்டும் அந்த நல்லெண்ணத்தை நாம் ஏற்படுத்தலாம். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதை எடுத்துச் சொல்வதன் மூலமாக, அன்பாக அவர்களிடத்தில் பேசுவதன் மூலமாக அன்பை கருணையை நாம் ஏற்படுத்த முடியும். இன்னொன்று முக்கியமானது என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வதன் மூலமாக.
அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பதன் மூலமாக ஈகையை, இரக்கத்தை மனிதனுடைய உள்ளத்தில் கொண்டு சேர்க்க முடியும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்கப்பட்டது சிறந்த அமல் எது அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பசித்தவருக்கு உணவளிப்பது சிறந்த அமல். அறிமுகம் இருப்போருக்கும் அறிமுகம் இல்லாதவருக்கும் சலாம் கூறுவதும் சிறந்த அமல் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, பசித்தோருக்கு உணவளிக்கக்கூடிய பழக்கம் நம்மில் பலருக்கும் உண்டு. ஆனால் பலருக்கும் இல்லாத ஒரு செயல் என்ன? தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும், அறிமுகமானவருக்கும் அறிமுகம் இல்லாதவருக்கும் சலாம் கூறக்கூடிய அந்த பழக்கம் இருக்கிறது, அது ரொம்ப குறைந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக தெரிந்தவர்களுக்கு சலாம் சொல்லக்கூடிய பழக்கம், குறிப்பாக நம்முடைய மனைவிகளுக்கு, மக்களுக்கு, நம்முடைய பேரன் பேத்திகளுக்கு சலாம் சொல்லக்கூடிய அந்த பண்பு இருக்கிறது, அது ரொம்ப குறைந்து வருகிறது. வெளியில போறோம், நாம் பார்க்கக்கூடிய நபருக்கு சலாம் சொல்றோம். ஆனால் வீட்டிற்கு நுழைகின்ற போதோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய மனைவி மக்களுக்குடைய விஷயத்திலோ நாம் அவர்களுக்கு சலாம் சொல்ல ஏனோ மறந்து விடுகிறோம், அல்லது நாம் அதை தவிர்த்து விடுகிறோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மக்களே, சலாத்தை நீங்கள் பரப்புங்கள், சலாத்தை நீங்கள் பரப்புங்கள், பசித்தவருக்கு உணவளியுங்கள், மக்கள் தூங்கும் வேளையில் நீங்கள் தொழுங்கள் என்று மூன்று விஷயத்தை நபிகளார் சொல்லிவிட்டு இன்னொன்றை சொல்வார்கள். சலாம் சொல்வதின் மூலமாக, சலாத்தை பரப்புவதன் மூலமாக நீங்கள் சொர்க்கத்தில் நுழைந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்வார்கள். சலாம் என்பது சாதாரணமாக போகிற போக்கில் மற்றவர்கள் வணக்கம் என்று சொல்லி செல்கிறார்களே, கடந்து செல்கிறார்களே, அதுபோல உண்டான வார்த்தை அல்ல. சலாம் என்பது ஒரு துஆ. சலாம் என்பது ஒரு துஆ, அற்புதமான துஆ. அல்லாஹ்வுடைய சாந்தி, அல்லாஹ்வுடைய கருணை உங்கள் மீது உண்டாகட்டும் என்று நாம் அவருக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை. நாம் யாருக்கு துஆ செய்கிறோமோ அவரும் நமக்கு என்ன செய்வார்? துஆ செய்வார். அன்பானவர்களே, நம்முடைய குடும்பத்தார்களிடத்திலே சலாம் சொல்லக்கூடிய அந்த பழக்கம் நம்மிடத்தில் வந்துவிட்டால் அல்லாஹ்வுடைய கருணை, அல்லாஹ்வுடைய இரக்கம், அல்லாஹ்வுடைய சாந்தி உன் மீது உண்டாகட்டும் என்று நாம் சொன்னால் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கருணையை அவருடைய உள்ளத்தில் போட்டு விடுவான். அவர்களுடைய உள்ளம் கருணையுடைய உள்ளமாக அது மாற்றம் பெறும் என்கிற உண்மையை நாம் உணர்ந்து நம்முடைய உறவுகளுக்கும் சலாம் சொல்ல வேண்டும். அதை நாம் மறந்துவிடக்கூடாது.
அன்பானவர்களே, நம்முடைய வீட்டிற்கு நாம் செல்கின்ற போது சலாம் சொல்வதனால் நம்முடைய வீட்டில் பரக்கத்து ஏற்படுகிறது. நம்முடைய வீட்டில் பரக்கத்து ஏற்படுகிறது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மகனே, நீ குடும்பத்தாரிடத்தில் சென்றால் சலாம் சொல்லவும். அப்படி சலாம் சொல்வதால் உனக்கும் வீட்டில் இருப்பவருக்கும் அபிவிருத்தி உண்டாகும், பரக்கத்து ஏற்படும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது பணம் காசாக இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, பிரச்சனை இல்லாத வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நிம்மதியாக இருந்தாலும் சரி, எல்லாமே சலாம் சொல்வதால் ஏற்படும் என்கிற விஷயத்தை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தர்றாங்க. நம்ம வீட்டுக்கு போகிறோம் அல்லது வெளியில போகிறோம், பெரும்பாலும் நம்மை விட வயது அதிகமாக யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு சலாம் சொல்வோம். அன்பானவர்களே, சலாம் சொல்வதற்கு வயது என்பது ஒரு தடை இல்லை. சின்ன பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்? சலாம் சொல்லணும். வீட்டுக்குள்ளே போனும் போதே சலாம் சொல்லி நுழையணும். வீட்டிற்குள்ளே நம்முடைய பேரன் பேத்திகளை பார்க்கிறோம், அவர்கள் ஓடி வருகின்ற போது நாம் அவர்களுக்கு சலாம் சொல்லணும். சலாம் சொல்லிவிட்டு நீ இதுபோல சலாத்தை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்கிற விஷயத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை கண்டால் சலாம் சொல்ல வேண்டும் என்கிற விஷயத்தை சொல்கிறோமே, நம்முடைய சொந்தங்களை பார்த்தாலும் அம்மா அத்தாவை பார்த்தாலும் சலாம் சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அந்த சலாத்தை நாம் சொல்லிக் கொடுப்பதன் மூலமாக அவருடைய உள்ளத்தில் கருணை, அன்பு என்பது ஏற்படும். நாம் அவர்களிடத்தில் எதை எதிர்பார்க்கிறோமோ அப்படிப்பட்ட பண்புகள் அவர்களிடத்தில் வளரும் என்பதை இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அதிகமான வயது சிறியவர். அந்த அம்மா சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் வருகின்ற போது எனக்கு சலாம் சொல்வாங்க. அவர்கள் வீட்டிற்குள் நுழைகின்ற போதே அவர்கள் எனக்கு சலாம் சொல்வார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் குறித்து ஒரு அவதூறு பரப்பக்கூடிய அந்த நேரம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையோடு இருக்கின்ற தருணம், அந்த நேரத்திலும் கூட ஆயிஷா அம்மா சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் வந்தார்கள், வந்தபோது சலாம் சொன்னார்கள். சலாம் சொல்லிவிட்டு நீ எப்படி இருக்கிற என்று என்னிடத்தில் விசாரித்தார்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க.
நாம் அடுத்த வீட்டுக்கு போகிறோம், சலாம் சொல்கிறோம். அடிக்கடி செல்லக்கூடிய நம்ம வீட்டுக்கு நம்ம போனால் எத்தனை முறை தான் சலாம் சொல்றது? அல்லது மற்றவர்களை நாம் பார்க்கிறோம், ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்து சலாம் சொன்னோம், எப்பொழுது பார்த்தாலும் நம்ம சலாம் சொல்லணுமா? எத்தனை முறை சலாம் சொல்லணும் அப்படிங்கிற கேள்வி சிலருக்கு வரலாம். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், உங்களில் ஒரு சகோதரர் மற்றொரு சகோதரரை சந்தித்தால் சலாம் சொல்லட்டும். இப்ப ரெண்டு பேரும் சலாம் சொல்லியாச்சு. அடுத்து நபிகளார் சொல்கிறார்கள், உங்கள் இருவருக்கு மத்தியில் ஒரு மரமோ அல்லது ஒரு சுவரோ அல்லது ஒரு கல்லோ குறுக்கிட்ட பின்பு மீண்டும் அவரை நீங்கள் பார்த்தால் சலாம் சொல்லுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சுவரனுடைய துவக்கத்தில் நாம் இருக்கிறோம், சலாம் சொல்றோம். இருவருக்கு மத்தியில் ஒரு சுவர் இருக்கிறது, அந்த சுவரை கடந்து சென்ற பின்பு அவரை நாம் சந்திக்கின்ற போதும் சலாம் சொல்லணும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், அன்பானவர்களே, அது ஒரு துஆ. எவ்வளவு முறை சொன்னாலும் அந்த துஆ அது எல்லார்களுக்கும் தேவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சிறுவர்களை பார்த்தபோது சலாம் சொன்னார்கள். சின்ன பிள்ளை நமக்கு சலாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பல பேர் எதிர்பார்த்து அவனே சலாம் சொல்லணும், நான் ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த செய்தி. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அவர்கள் சிறுவர்களுக்கு சலாம் சொன்னார்கள், சொல்லிவிட்டு சொன்னார்கள், இப்படித்தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வார்கள். சின்ன பிள்ளைகளை பார்த்தா சலாம் சொல்லக்கூடிய பழக்கம் பெரியவர்களுக்கு ஏற்பட வேண்டும். இப்படி 2-3 முறை நடந்து விட்டால் அடுத்த முறை அவன் நம்மை பார்க்கும்போது அவனே நமக்கு சலாம் சொல்லுவான். நாம் அடிக்கடி யாருக்கு சலாம் சொல்றோமோ அவர்கள் நம் மீது முஹப்பத்தாக பிரியமாக இருப்பதை நம்முடைய வாழ்க்கையில நாம பார்க்கலாம். அன்பானவர்களே, சலாம் சொல்லக்கூடிய விஷயத்தில் பலதரப்பட்ட மனிதர்களை நாம பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் உண்டு, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்பவர்களும் உண்டு, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து என்று சொல்லக்கூடியவர்களும் உண்டு. இந்த மூன்றும் இல்லாமல் அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதை கூட ஏனோ தானவென்று சொல்லிக் கொள்ளக்கூடிய, அந்த முழுமையாக அந்த வார்த்தையை உச்சரிக்காமல் கடந்து செல்லக்கூடிய மனிதர்கள் நம்மில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற ஒரு இடத்திற்கு ஒரு சஹாபி வந்தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பதில் சொன்னார்கள். அந்த சஹாபி நபிக்கு அருகிலே அமர்ந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் 10 அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இரண்டாவது ஒரு மனிதர் வந்தார், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொன்னார்.
ஸலாம் சொன்னதற்கு நபிகளார் பதில் சொன்னார்கள். அந்த சஹாபியும் நபிக்கு அருகில் வந்து அமர்ந்தார். நபிகளார் 20 என்று சொன்னார்கள். மூன்றாவது ஒரு மனிதர் வந்தார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொன்னார். அந்த சஹாபிக்கு நபிகளார் பதில் சொன்னார்கள். அவரும் நபிக்கு அருகில் அமர்ந்தார். அன்பானவர்களே, ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் 10 நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொன்னால் 20 நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று நாம் சொன்னால் 30 நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நன்மைகள் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. இந்த உலகத்தில் பணம் இருந்தால் எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று மனிதன் நினைக்கிறான். ஆனால் அதுவும் ஒரு தவறுதான். ஆரோக்கியத்தை மனிதன் பணம் இருந்தால் பெற்றுக்கொள்ள முடியுமா? எத்தனையோ மருத்துவமனைகளில் நாம் பார்க்கலாம், நோயாளிகள் பல கோடிக்கு அதிபதிகள் நோயாளியாக படுத்திருப்பார்கள். பணம் இருக்குது, ஆரோக்கியத்தை பெற முடியாது. மனிதன் சொல்லுவான், செல்வம் இருந்தால் செழிப்பாக வாழலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் மறுமை என்பது நன்மை இருந்தால், அல்லாஹ்வுடைய கருணை இருந்தால் அவன் சொர்க்கத்திற்குள் நுழையலாம். அந்த நன்மை என்பது துன்யாவில் வாழும் காலத்தில் நாம் இன்ஷா அல்லாஹ் அதிகமாக சேகரித்துக் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்வதற்கு நாம் சடையக்கூடாது, அந்த வார்த்தையை உச்சரிக்க வேண்டும். நாம் சொல்லுகின்ற போது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து என்று நாம் சொல்லிவிட்டால் 30 நன்மைகளை இன்ஷா அல்லாஹ் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து என்று சொல்கின்ற போது நாம் யாருக்கு சலாம் சொல்கிறோமோ அவரும் நமக்காக பதில் சலாம் சொல்வார். அதன் மூலமாக ரஹ்மத்தையும் அல்லாஹ்விடமிருந்து பரக்கத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்கிற உண்மையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சலாம் ஒரு பாக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் முஃமினாக ஆகாத வரைக்கும் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது. உங்களுடைய வாழ்க்கையை ஒரு முஃமினுக்குரிய வாழ்க்கையாக அமைத்துக் கொள்ளாத வரைக்கும் நீங்கள் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது. ஒருவர் மற்றவரை நேசிக்காத வரைக்கும் உண்மை விசுவாசியாக ஆக முடியாது. உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் சலாத்தை பரப்புங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்கள் சலாம் சொல்லுங்கள், சலாத்தை பரப்புங்கள், இது உங்களுக்கு மத்தியிலே நேசத்தை உண்டாக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் ஒரு பஸ்லையோ அல்லது ட்ரெயின்லையோ பயணம் செய்கிறோம். தனக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் அவருக்கு சலாம் சொன்னால் போதும், அவரும் நாமும் நீண்ட நாள் பழகியதை போல ஒரு இணக்கம் ஏற்படும். இது வேறு எந்த மதத்திலும் நாம் பார்க்க முடியாது. முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் தந்த பெரிய நிஅமத், சலாம் சொன்னால் போதும், இருவருக்கு மத்தியில் ஒரு முஹப்பத்தை அந்த சலாம் ஏற்படுத்திவிடும். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். சலாம் என்பது இடையில் வந்த விஷயம் அல்ல.
சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொட்டு நமக்கு வருகின்ற அற்புதமான விஷயம். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை களிமண்ணால் படைத்தான். 60 முழம் உயரமான தோற்றத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட பின்பு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னா, நீங்கள் சென்று வானவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள், நீங்கள் சலாம் சொல்லுங்கள், அந்த வானவர்கள் அந்த சலாத்திற்கு பதில் சொல்வார்கள். அப்படி அவர்கள் பதில் சொல்லும் போது என்ன சொல்றாங்க என்பதை நீங்கள் கவனியுங்கள். அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தான் ஆதம் நபிக்கு, நீங்க வானவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள், வானவர்கள் உங்களுக்கு பதில் சலாம் சொல்வாங்க. வானவர்கள் என்ன பதில் சொல்றாங்க என்பதை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த சலாம் இதுதான் உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் முகமனாக இருக்கிறது என்றார் என்று அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொன்னார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று வானவர்களுக்கு சொல்லும் போது வானவர்கள் வ அலைக்கும் ஸலாம் வ ரஹ்மத்துல்லாஹ் என்று அழகாக சொன்னார்கள். வ ரஹ்மத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்கள் மீது பொழியட்டும் என்ற அந்த வார்த்தை, அதனுடைய பரக்கத் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஆதமுடைய சந்ததிகள் நாளை மறுமை நாளில் சொர்க்கத்திற்குள் நுழைகின்ற போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தோற்றத்தில் நுழைவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார். அந்த வானவர்கள் அதிகப்படுத்தி சொன்ன ஒரு வார்த்தை ஒரு ரஹ்மத்துல்லாஹ். அந்த ரஹமத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது பொழிந்த போது அல்லாஹ் பெரிய பாக்கியத்தை கொடுத்தான். யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் சொர்க்கத்திற்குள் நுழைகின்ற போது சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தோற்றத்தில் தான் நுழைவார்கள். மனிதர்களில் சிலர்கள் இயலாத மனிதர்கள் உண்டு, சிலர்கள் கஞ்சத்தனம் உடையவர்களும் உண்டு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மனிதன் இயலாதவன், எந்த மனிதன் கஞ்சன் என்பதை அடையாளப்படுத்துகின்ற போது, எந்த மனிதன் துஆ செய்யாமல் இருக்கிறானோ, துஆ செய்வதற்குண்டான எல்லா தாக்கத்தும் இருக்கிறது, சூழலும் இருக்கிறது, ஆனால் மனிதன் துஆ செய்வதில்லை. படுத்த படுக்கையாக இருக்கின்ற நேரத்திலும் அவனால் துஆ செய்திட முடியும். பேச முடியாத மனிதனாக இருந்தாலும், ஊமையாக இருந்தாலும், அல்லது ஏழாமையில் மனிதன் இருந்தாலும் அவனும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய முடியும். அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, துஆ செய்யாத மனிதன் ஏலாதவன். அதுபோல சலாம் கூறுவதில் எந்த மனிதன் கஞ்சத்தனம் உடையவனாக இருக்கிறானோ அவன்தான் கஞ்சன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சலாம் சொல்லணும், அதிகமாக சொல்லணும். உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் மட்டுமல்ல, அறிமுகம் இல்லாதவர்களுக்கும் முஃமினாக இருந்தால் அவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும். கியாமத் நாளுடைய அடையாளத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அறிமுகமானவர்களுக்கு மட்டும் சலாம் ஒரு மனிதன் சொல்வானேயானால் அது கியாமத்தின் அடையாளம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இவன் நம்ம சொந்தக்காரனா இருந்தா சலாம் சொல்றது, நம்முடைய இயக்கத்தை சார்ந்தவனாக, கட்சியை சார்ந்தவனாக, நம்முடைய அமைப்பை சார்ந்தவனாக இருந்தால் மட்டும் சலாம் சொல்லக்கூடிய அந்த பழக்கம், அந்த எண்ணம் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஏற்படுகிறது என்று சொன்னால், அந்த பழக்கம் மக்களுக்கு மத்தியில் பரவுவதை நாம பார்க்கோம் அப்படின்னு சொன்னா அந்த கியாமத்தினுடைய அடையாளம் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சலாம் என்பது அன்பானவர்களே பெரிய பாக்கியமானது. அதனுடைய மதிப்பை நாம் உணர்வது இல்லை. சொல்வாங்களா இல்லையா, காசு கொடுத்து வாங்கினா தான் அதனுடைய மதிப்பு தெரியும் என்று. இந்த சலாம் என்பது பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தை உணர்ந்த சஹாபாக்கள் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள் என்று சொன்னால், அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கடை தெருவுக்கு செல்வார்கள். அங்கதான் அதிகமான மக்கள் இருப்பாங்க. ஒன்று வீட்டுக்குள்ள இருப்பாங்க அல்லது வெளியில இருப்பாங்க. வெளியில அப்படின்னு சொன்னா கடை தெருக்கள்ல அதிகமான மக்களை பார்க்க முடியும். எந்த பொருளை வாங்குவதற்கோ எந்த பொருளை விற்பதற்கோ அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செல்ல மாட்டார்கள். எதற்காக செல்வாங்க? ஒரே நோக்கம், அங்கே காணக்கூடிய மனிதர்களுக்கு சலாம் சொல்லணும் என்பதற்காக வேண்டி செல்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, சலாம் ஒரு பாக்கியம். அந்த சலாத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லும் போது அது நல்ல பிள்ளையாக, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யக்கூடிய பிள்ளையாக, பெற்றோர்களை முஹப்பத்தோடு பார்க்கக்கூடிய பிள்ளையாக அது மாற்றமடையும். பெரியவர்கள் சிறுவர்களுக்கு சலாம் சொல்கின்ற போது பெரியவர்கள் மீது அன்பு காட்டக்கூடிய பிள்ளையாக அந்த சிறு பிள்ளைகள் வளரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் சலாம் சொல்கின்ற போது ஒருவர் மற்றவர்களுக்கு மத்தியிலே நேசத்தை ஏற்படுத்தக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் வழங்குவான் என்கிற விஷயத்தை நாம் புரிந்து நமக்கு மத்தியிலே சலாத்தை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய சொந்தங்களுக்கு சலாம் சொல்வது எப்படி என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். சலாம் தெரியாதா, அஸ்ஸலாமு அலைக்கும் தானே என்று நினைப்பார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து என்று சொன்னால் 30 நன்மைகள் கிடைக்கும் என்கிற உண்மை அவர்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் கண்ணியமான வாழ்க்கையை நம் அனைவர்களுக்கும் நம் சந்ததிகளுக்கும் நம்முடைய முன்னோர்களுக்கும் தருவதோடு நரகத்தை ஹராமாக்கி சொர்க்கத்தை வாஜிபாக்கி தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.